வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் பங்காளர் தலித்தவர் பண்பாளர் என்றால் வழக்கம்.
மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். அவரோடு நம்முடைய ஒட்டன்சத்திரத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளரும்
இந்த இதயத்தையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வெற்றி வேட்பாளர்
அவர்கள் அறிவித்த மிக்சி கிரைண்டர் வழங்கப்பட்டது. அதே போன்று விலையில்லா ஆடுகள் வழங்கப்பட்டன. அதே போன்று கேதேரும்பு ஊராட்சியில 50 நபர்களுக்கு படித்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டத்தின் கீழ்.
பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களே, கழக நன்றி என்பது அதிமுகவின் கோட்டை என்பதை அண்ணன் அவர்கள் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டார். எனவே இந்த கோட்டையிலே நான் வந்து உங்களிடம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்று கேட்டால் அண்ணன் அவர்கள் இங்கே பம்பரமாக சுழன்று அத்தனை வேலைகளையும் இந்த பகுதிக்கு செய்து கொடுத்திருக்கின்றார். புரட்சி தலைவி அம்மாவின் திட்டங்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்திருக்கின்றன. மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்தாச்சுன்னா வேண்டும். ஏனென்று கேட்டால் இங்கே மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியானது உங்களுக்கு முழு நிறைவான ஆட்சியை அம்மா அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் மத்திய திட்டங்களிலிருந்து வரக்கூடியது ஒரு 30% இங்கே நமக்கு வந்து சேர வேண்டிய பகுதி இருந்தாலும் அவற்றையெல்லாம் மத்திய அரசு வஞ்சித்து நமக்கு வழங்க மறுத்து வருகின்றது. அவற்றையெல்லாம் முதலில் நாம் கேட்டு பெறும் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவற்றை கொடுக்கும் நிலைக்கு நாம் மாற வேண்டும். இந்தியாவிலே சிறந்த மாநிலம் நம் தமிழகம்தான் என்ற ஒரு பெருமையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு ஏற்படுத்தும் போது மத்தியில் இருக்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் தாமாக இங்கே வந்து சேரும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசு அங்கே அமைய பெறும் போது இங்கே அத்தனை திட்டங்களும் தாமாக வந்து சேரும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஜாதி மதம் வேறுபாடு கிடையாது. தனக்கு இந்த அதிமுக கோட்டை மேலும் வலுப்பெற மத்திய திட்டங்கள் இங்கே கொண்டு வந்து சேர என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் அங்கே அழைத்து செல்லும் போது புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆசியுடன் இந்த பகுதிக்கு தேவையான அத்தனை திட்டங்களும் அண்ணன் அவர்களுடன் இணைந்து இங்கே நிறைவேற்றுவேன் என்ற உறுதிப்பாட்டினை.